எங்கள் வீட்டு பிள்ளை ஏழைகளின் தோழன், தங்க குணமுள்ள கலை மன்னன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன். வாரி வாரி வழங்குவதில் பாரி வள்ளல், வண்ணத்தமிழ் வளர்ப்பதிலே பாண்டி மன்னன். காரிருளை.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்றை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சுவாரஸ்யமான சம்பவம் மட்டுமல்ல, என் நெஞ்சை நெகிழ வைத்த ஒரு செய்தி. நான் படித்த மற்றும் என்னை பாதித்த ஒரு நிகழ்வு. எத்துணை பெரிய மனசுக்கு சொந்தக்காரர் அவர். மிட்டாமிராசுகள், பெருந்தனக்காரர்கள் கோலோச்சிய காலத்திலேயே அன்றாடம் காட்சிகள் ஆதரவற்றவர்கள் நெஞ்சில் குடியிருந்த கோவிலாக, தெய்வமாக, கொற்றவனாக வாழ்ந்து மறைந்த வள்ளல் பெருமகன் எம்ஜிஆர். அந்த மகத்தான மாமனிதன் தன்னை நாடி வருபவரோ அல்லது தன்னிடம் கோரிக்கை கொண்டு வரும் நபரோ குழுவோ எவராயினும் சரி, அந்த தாயுள்ளம் நெகிழ்ந்து போகும். ஆம், பலருக்கும் தாயுமான தாயுமானவர் அவர். அவர்தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர். நான் இப்போது சொல்லப்போகும் ஒரு நிகழ்ச்சி போதும் அந்த மனித நேயத்தின் மறு உருவமாய் மக்களின் மனதில் நின்ற அந்த மகானின் மனம் புரியும், மகிமை தெரியும். ஒரு முறை எம்ஜிஆர் அவர்கள் சென்னையிலிருந்து மதுரைக்கு தன்னுடைய காரில் பயணித்துக் கொண்டிருக்கையில் வழியில் நெடுஞ்சாலை ஓரத்தில் இருந்த ஒரு கிராமத்தின் மக்கள் அவரை சூழ்ந்து கொண்டனர். எம்ஜிஆர் அவர்கள் அவ்வழியே வருவதை அறிந்து அவர் காரை நிறுத்துமாறு சைகை செய்து காரையும் நிறுத்திவிட்டனராம். காரிலிருந்து கீழே இறங்கிய எம்ஜிஆர் அவர்கள் அவர்களை புன்னகையுடன் நோக்கி, என்ன வேண்டும் உங்களுக்கு, எதற்காக என் காரை நிறுத்தினீர்கள் என்று கேட்டாராம். கோபம் கொப்பளிக்கவில்லை அவருக்கு. யார் இவர்கள், தன் பயணத்தை தடை செய்வது என்கின்ற அருவருப்போ அல்லது அச்சமோ அவரிடம் இல்லை. மாறாக அவர் வாயிலிருந்து வந்து விழுந்த வார்த்தை என்ன தெரியுமா? உங்களுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டுமா என்பதே. அந்த கிராமத்து மக்கள் மகிழ்ந்து போய் அருகில் உள்ள தங்கள் வயலில் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு முறை நடந்துவிட்டு செல்ல வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள்.
எதற்கு நான் அவ்வாறு செய்ய வேண்டும் என்று எம்ஜிஆர் அவர்கள் கேட்டதற்கு, கடந்த பல வருடங்களாக மழை பொய்த்து போனதால் தங்கள் நிலம் தரிசாக மாறிவிட்டது என்றும், எம்ஜிஆர் அவர்கள் ஒரு முறை அந்த வயலில் நடந்து சென்றால் வயலில் விவசாயம் மீண்டும் தழைக்கும், துளிர்விடும் என்று நம்புவதாகவும் சொன்னார்கள். இதை கேட்டு வியப்படைந்த எம்ஜிஆர் அவர்கள் அந்த மக்களை ஏமாற்ற விரும்பாமல் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தன் செருப்பை காரிலேயே விட்டுவிட்டு அவர்களின் வயலில் தன் வெறுங்காலுடன் ஒரு சுற்று நடந்து வந்து பின் தன் காரில் ஏறி பயணத்தை தொடர்ந்தாராம். சில மாதங்களுக்கு பிறகு மீண்டும் அதே வழியில் எம்ஜிஆர் அவர்கள் பயணம் செய்கையில் அந்த பழைய சம்பவம் நினைவிற்கு வர அதே இடத்திலே காரை நிறுத்தி தன்னை நடக்கச் செய்த அந்த வயல்வெளிகளை பார்வையிட்ட போது அவரே வியப்படைந்து போகும் வண்ணம் அந்த வயல்வெளிகளிலெல்லாம் பச்சை பசேல் என காணப்பட்டதாம். எம்ஜிஆர் அவர்கள் வந்த செய்தி அறிந்து மக்கள் எல்லாம் ஓடி வந்து எம்ஜிஆர் அவர்களை மனதார கண்ணீர் வழிய வணங்கி வாழ்த்தினராம். நெஞ்சை நெகிழச் செய்த இந்த சம்பவத்திலிருந்து நான் கற்றுக்கொண்ட படிப்பினை என்ன தெரியுமா? பிறருக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நாம் மனதார வேண்டிக் கொண்டாலே இறைவன் அதை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுத்து விடுவார் என்பதே. அன்பான கோரிக்கையை மறுப்பேதும் சொல்லாமல் அவர்கள் மனம் மகிழச் செயலில் காட்டிய செயல் வீரர் அவர். அவரை பொறுத்தவரை அந்த நிகழ்வு மிகச் சாதாரணம்தான். ஆனால் கோரிக்கை வைத்த அந்த ஏழை குடிமக்களின் நெஞ்சில் அன்றே குடிபுகுந்து விட்டார் மக்கள் திலகம். அந்த பாமர மக்களின் கோரிக்கை வேடிக்கையாகவோ அல்லது வினோதமாகவோ நமக்கு தெரியலாம். ஆனால் அந்த தாயிற்கு தெரியும் நம்பிக்கை வைத்த அவர்களின் நெஞ்சில் நாற்றாங்கால் இடுவது எப்படி என்று. அந்த நல்லவருக்கு தெரியும் எது நல்லது என்று. மனிதர்கள் எப்போதும் பிறந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். ஆனால் மனிதநேயமிக்க மகான்கள் எப்பொழுதாவது தான் பிறக்கிறார்கள். மக்கள் திலகமும் அப்படித்தான். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் வேறு ஒரு நல்ல செய்தியுடன். வயிற்றுக்குச் சோறிடல் வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம். முண்டாசு கவிஞன் பாரதியின் வரிகளின்படி வாழ்ந்து காட்டிய வள்ளல் பெருமான் நமது மக்கள் திலகம் மறக்க முடியாத மாமனிதன். புரட்சித் தலைவரின் முப்பத்தி ஏழாவது நினைவு நாள் நிகழ்ச்சி இருபத்தி நாலு பன்னெண்டு இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்று மக்கள் திலகம் எம்ஜிஆர் நற்பணி சங்கத்தின் சார்பாக பகல் பனிரெண்டு மணி அளவில் பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்படுகிறது. அத்துடன் புரட்சித் தலைவரின் பொன்மொழிகள் எழுதிய சிறிய கையேடு இலவசமாக வழங்கப்படுகிறது. சிறப்பு விருந்தினர்களாக உலக எம்ஜிஆர் பேரவை ஒருங்கிணைப்பாளர் பிரான்ஸ் திரு முருகு பத்மநாபன் அவர்கள் உணவு வழங்கி துவக்கி வைப்பார். மேலும் எட்டாவது வள்ளல் எம்ஜிஆர் என்கின்ற புத்தகத்தை எழுதிய ஆசிரியர் மணவை பொன்பாணிக்கம் அவர்கள் சிறப்புரையாற்றுவார். நடைபெறும் இடம் எண்பது அடி ரோடு, தணிகாச்சலம் நகர், முதல் மெயின் ரோடு அருகே, Ponniyamman Medu, Chennai நூற்றி பத்து. பசித்த வயிற்றுக்கு உணவு தந்து காயாத வயிறு கண்ட அந்த பொன்மனச் செம்மலின் நினைவு நாள் உணவளிக்கும் நிகழ்வில் கலந்து கொள்ள விரும்பும் அன்பர்கள் கீழ்கண்ட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தங்களின் பங்கினை செலுத்துமாறு வேண்டுகிறோம். திரு ஏ ஆர் ஹுசேன், தலைவர், எம்ஜிஆர் நற்பணிச் சங்கம், nine eight four double zero one eight six double nine. Thiru Loganathan, seven double five zero one six three seven nine three.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.